தானடி நாகமும் தாயே பத்து நல்ல தாயே பத்து நல்ல பத்தாண்டி பத்தாண்டி பார்வதி பத்தாண்டி பார்வதி பகவானும் நான் தானடி நான் தானடி பகவான் பகவானும் நான் தானடி நான் தான் நான் தானே பத்து நல்ல
நாதானடி. தாண்டி பார்வதி பத்தாண்டி நாதானடி நாதானடி அடி நாதானடி நாதானடி தாண்டி பத்தாண்டி பத்தாண்டி பத்து நல்ல பகவானடி நாதானடி.
ஆமையா ஆமையா பகவானும் நான் தானடி. தாயே அசைந்தால செய்யும் அம்மா அம்மா அகில நல்ல உலகமெல்லாம் நானும் நகண்டால் நகழும் அம்மா.
செய்யும் அம்மா நகரும் அம்மா
தாயே நான் படைத்த இவ்வுலகம் அம்மா இரவும் நான் தான் பகலும் நான் தான் தாயே இருளும் நான் தான் ஒளியும் நான் தான்.
செய்யோ பகலும் நான் தான் நான் தான்.
ஏ பார்வதி, 8 திசைகளும் 14 கோணங்களும் இரவும் பகலும் காற்று மழையும் கடும் வெயிலும் நான் தான் அம்மா.
என்ன என்ன? ஆமா, எல்லாம் அந்த சிவபெருமான் தான். ஆமா ஆமா, மழை வந்தாலும் சிவன் தான், வெயில் வந்தாலும் சிவன் தான்.
அந்த சிவபெருமான் தான்.
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது அந்த காலையிலும் மாலையிலும் நாம் வணங்கி வரக்கூடிய அந்த 2 பேர் யார் தெரியுமா?
யாரையா யாரையா?
நல்லா கேட்டுக்க அம்மா பார்வதி.
சொல்லுமா சொல்லு.
காலையில நான் வணங்கி வரக்கூடிய என்னுடைய வலது கண் யாருன்னு பாத்துக்கிட்டு இருக்கோம்னா, இதோ நான் வெயில் வேக்காடு எப்படி வெட்டிக்கிட்டு இருக்காரு மேல இருந்து, அந்த சூரிய பகவான் தான் என்னுடைய வலது கண் அம்மா.
சொல்லுங்க சொல்லுங்க. அந்த சூரிய பகவான். ஆமா ஆமா.
இரவு வந்து ஒளி கொடுக்கிறாரே சந்திர பகவான், அப்படி அவர் தான் என்னுடைய இடது கண்ணம்மா என்று சந்திரன்.
அந்த நிலவு. ஆமா, அவர் பேரு சந்திர பகவான். ஆமா, வலது கண் சூரியன், இடது கண் சந்திர பகவான்.
எது வலது கண் சூரியனாகவும் இடது கண் சந்திரனாகவும் இருக்கிறாரா?
சரி. ஆமா ஆமா.
பார்த்தாளின் தாயாகப்பட்ட பார்வதி அந்த ஒரு நாளையில
பார்வதி. சிவபெருமான் என்ன சொன்னாரு?
சிவபெருமானுடைய உடம்புல தாயாகப்பட்ட ஆதிபரா சக்தியானவள் பேர்வாதி என்னது சிவன் சக்தியார்.
சரி. ஆமா ஆமா. மேற்பாதி பார்வதி.
ஆமா, அப்படி
ஆமா, சிவன் பாதி பார்வதி பாதி தான் சிவனே.
அப்படி சொல்றதுதானே வழக்கம்.
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது வலது கண் சூரியனா இருக்கும்போது இடது கண் யாரா இருக்கணும்?
சரி. ஆமா, பார்வதி நாதானா இருக்கணும்.
இருக்கணும்.
ஆமா,
அப்படி இருக்கும் எனக்கு தெரியாம இன்னொருத்தி அங்க யார் வாரா என்று அறிந்த வேளையிலே என் தாயாகப்பட்ட பார்வதி தேவி பார்த்தாள்.
வரக்கூடாதுல்ல சரி. ஆமா, அந்த பார்வதி தேவி
தன்னுடைய வலதுகள் பெருவிரலை எடுத்து சிவபெருமானுடைய கண்ணை பொத்தினாள்.
எடுத்துக்கொண்டு ஏப்பா கண்ணை பொத்திட்டாள
அப்படி பொத்தும் பொழுது என்ன நடந்தது என்று தெரியுமா? சாமி ஈரேழு உலகமெல்லாம் அங்கே இருளாக போனதம்மா.
தெரியுமா? எல்லாம் ஐயா
தாயே பாரேழு உலகமெல்லாம் அங்கே பாழாக போனதம்மா.
எல்லாம் போனதையா
சாமி ஏகவள்ளி கைலாசம் அங்கு இருளும் இல்ல அருளும் இல்ல.
சோ பருளும் இல்ல
தாயே சொக்கரோட கைலாசம் அம்மா சொக்கரோட கைலாசம் தாயே சுவாரி மயம் அங்கு இல்ல.
கைலாசம் கைலாசம் இல்ல
ஒரு
கைலாசம் கைலாசம் அருளுமில்ல
அந்த ஏகவள்ளி கைலாசம் அம்மா இருள்மயமா இருக்குதையா.
ஆசோ யா கைலாசம்
அந்த பாரவள்ளி கைலாசம் அது பாழாய் போயிருப்பதாம்மா. தாயி சொக்கரோட கைலாசம் அம்மா சொக்கரோட கைலாசம் அங்க சுவாதிமயம் அங்கே இல்ல.
கைலாசம் கைலாசம் சொக்கரோட கைலாசம் சொக்கரோட கைலாசம் ஜோதிமயமா இருப்பதில்லை.
அப்படி இருள்மயமா இருக்கும் போது இந்த எம்பெருமான் கோபால அந்த இறைவனான சிவபெருமான் அப்படி பகவானும் நேர்த்தியாக பார்வதா தேவி தனக்கு இருக்கக்கூடிய இரண்டு கண்களை தானே பொத்தினாள்.
அல்லா ஆமா, சிவபெருமானுக்கு மூணாவது ஒரு கண்ணு நெத்தியில இருக்கு.
அது அவளுக்கு தெரியாதுல்ல.
ஆமா.
இதை பார்த்தார் என் பகவானாகப்பட்ட சிவபெருமான்.
சரி.
இவர் நெற்றி கண்ணை திறப்பாரா?
திறந்ததாலே
அவர் திறந்ததாலே அங்கே நீண்ட ஒளியா இருக்குதம். ஒரு நெற்றி கண்ணை
பிறந்தவாளா திறந்ததாலே தாலே
அம்மா திறந்ததாலே நீண்ட ஒளியா இருக்குதம்மா.
பிறந்தவாளா
அவர் நெற்றி கண்ணை திறந்தாரே, உலகம் நீண்ட ஒளி இருக்குதம்மா. தாயை உச்சி கண்ணை திறந்தாரே, அங்கே ஒளிமயமா இருக்குதம்மா.
தாலே இருக்குதையா.
பார்வதிதேவி தன்னுடைய இரண்டு கண்களை பொற்றும் பொழுது சிவபெருமான் ஆகப்பட்டவர் தன்னுடைய மூன்றாவது கண்ணை திறந்தார்.
சரி. ஆமா, அந்த மூணாவது கண்ணு அன்னைக்கு தான் திறந்திருக்காரு.
ஆமா, மூன்றாவது கண்ணை அன்னைக்குதான் பார்வதி என்ன செய்தா?
சரி. பார்த்திருக்கா பார்த்திருக்கா.
ஏறிட்டு பார்க்கிறாள். அப்படி இருக்கும் பொழுது பாவம் பண்ணிட்டார்ல அவர்.
சரி. ஆமா, கண்ணை பொத்த கூடாதுல்ல.
ஆமா, இரேழு உலகத்தை இருளாக்கணும்னு நினைச்சிட்டாள அந்த எம்பெருமான் தங்கை என்று.
ஆமா, உலகம் எல்லாம் அன்னைக்கு இருளாதான் இருந்திருக்கு. சூரியனும் வரல, சந்திரனும் வரல.
ஆமா, அப்படி மூன்றாவது கண்ணை திறக்கும் பொழுது அந்த மூன்றாவது கண்ணிலிருந்து உச்சி கண்ணிலிருந்து ஆங்கார ஓங்கார சொர்க்கத்துடன் ஒரு உச்சி கண்ணிலிருந்து ஒரு தாய் வந்து பிறக்கிறாள்.
சரி சரி. அந்த ஆத்தா. ஆமா ஆமா, அவ பேர் தான் உச்சி மகாகாளி.
அவ பேர் தான் என்ன அப்படின்னா உச்சினி மாகாளி.
சரி சரி
அந்த சிவபெருமானுடைய நெற்றியிலிருந்து உச்சினி மாகாளி வந்து பிறந்த உடனே அந்த உச்சினி மாகாளி ஆகப்பட்டவளை அழைத்து, தாயே வாடி அம்மா பெண்கொடியே, தாயே பெண்கொடியே, தாயே வார்த்தை ஒன்றே சொல்ல
சரி சரி. பெண்கொடிய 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 சொல்ல கேள வார்த்தை ஒன்று
தாயே பெண்கொடியே.
ஏ சொல்ல கேள
அவ உச்சி கண்ணில் பிறந்தவளா தாயே உச்சினி மாகாளி அம்மா.
இந்தவளே அலியா போதே
ஏன் தாய் வந்து பிறந்த போது இந்த உலகையாள பெண் பிறந்தா தாயே ஆடிவாரா பாடிவாரா அம்மா உச்சினி மாகாளி அம்மா.
அடிவாரா அம்மா
தாயே கருமேனி அம்பிகையா அவ ஆடி நல்ல பாடிவாரா இந்த உலகத்தை ஆள வந்த தாயே உச்சினி மாகாளி அம்மா.
ஏ வரா வரா காளியம்மா
அவளுக்கு வீரப்பல்லா விழுசடையா தாயே வீரப்பல்லா விழுசடையா அம்மாளுக்கு வெற்றி கொண்ட திருமுகமா.
விரிசடையா விரிசடையா திருமுகமா வீரப்பல்லா விரிசடையா வீரப்பல்லா விரிசடையா வெற்றி கொண்ட திருமுகமா.
ஏன் தங்க மக பிறந்தாளே தாயே தரணியாள வந்தவளா அவ உச்சினி மாகாளி அம்மா.
ஏ வாளே மா வந்தவளே பிறந்தவளா
தாயே உலகையாள வந்தாளே அடுத்து மாறி மாறி பிறந்ததாலே அவ மாயந்தங்க மாரியம்மா.
அம்மா
தாயே கருகி உருகி அல்லோ அவ கருமேனி அம்பிகையா.
லோ ஏ
அடுத்து எம்பெருமான் தங்கையாக தாயே எம்பெருமான் தங்கையாக இந்த ஈஸ்வரியால் தான் பிறந்தார்.
எவ தங்கையவ அம்பிகையே
எம்பெருமான்
எம்பெருமான் ஈஸ்வரியா அம்பிகையே.
ஏன் தாய் வந்து பிறந்த போது தாய் உடுக்கை வந்து பிறந்ததம்மா.
போதே பிறந்ததம்மா
அம்மா உத்ராட்ச பூமியிலே அம்மா உடுக்கை வந்து பிறந்த போது அம்மா உண்மை சொல்ல பெண் பிறந்தா இந்த ஈஸ்வரியால் அம்பிகையா தாயே உடுக்கையில உலவிருப்பா அவ இவ வடக்குத்தி அம்பிகையா ஐயா மாசான முத்து ஐயா இந்த கருமேனி அம்பிகையா.
நீலே போதே தாள் அம்பிகையே பா அம்பிகையா யா ஏ
தாய் அம்மா வந்து பிறந்த போது தாய் வேப்பிலை பிறந்ததம்மா.
போது ஓ
அம்மா விஜயநகர் பட்டணத்தில் தாய வேப்பிலையில் கொலுவிருப்பா.
பட்டணத்தில் ஒளிவெறுப்பா
சகல வித்தைகளும் அறிந்தவளா தாய வேப்பிலையில் கொலுவிருப்பா.
ஓ ஒளிவெறுப்பா
வா விவரம் எதை யார் அறிவா?
பா
தாய வேப்பிலைய கையில் எடுப்பா.
பா
அம்மா வேப்பிலைய கையில் எடுப்பா.
கையில எடுப்பா
அம்மா வேண்டிய வரம் கொடுப்பா.
பா வேப்பிலைய கையில எடுப்பா அவ வேப்பிலைய கையில எடுப்பா, வேண்டிய வரம் கொடுத்திடுவா.
ஒரே அடுத்து தளவாய் நல்ல மாடசாமி இவன் ஆதியிலே தர்க்கராஜ ஐயா பாதியிலே தளவாய் மாட ஐயா மாட்டு முகம் கொண்டதாலே தளவாய் மாடசாமி அவன் பேரு.
ஆட
அவனுக்கு உச்சியில குல்லாவா அவனுக்கு உல்லாச கால்நடையா ஐயா தலையில் ஒரு குல்லாவா எங்க தளவாய் நல்ல மாடனுக்கு அவருக்கு காந்து கச்ச சல்லடமா ஐயா காந்து கச்ச சல்லடமா அவனுக்கு கையெருவா வல்லையம்மா ஒரே காந்து
நடையா லாவா ஏ மா லடமா மா காணிகச்ச சந்தனமா, காணிகச்ச சந்தனமா, கையில் ஒரு குள்ளாவே.
அடுத்து சீவல பெரி சுடல ஐயா ஐயா முதல் நிலையம் வாங்கியது அந்த சீவல பெரி தலையதுல ஐயா ஆடு மேய்க்க ஆயனுக்கு ஐயா கதை சொல்லி வந்தவரா அந்த ஆடு மேய்க்கும் பையனிடம் எங்க சீவல பெரி சுடல ஐயா இவர் நிலையம் எது கேட்டாரு.
ஐயா ஏ ஐயா ஏ ஏ சொடலையா ஏ சொடலையா சொடலையா
ஐயா சீவல பெரி சுடல ஐயா ஐயா சீவல பெரி சுடல ஐயா இவர் சீமையாள வந்தவரா ஒரே சீவல பேரி
ராய் சிவல பேரு சொடலையா, சிவல பேரு
ஐயா
வந்தவராயே.
1008 மாடனுக்கும் அவர் அண்ணாவி மாடசாமி ஐயா 300 மாடனுக்கும் ஐயா மூத்தவரா மாடசாமி ஐயா 400 மாடனுக்கும் எங்க நாட்டாமை மாடசாமி ஐயா 500 மாடனுக்கும் ஐயா அதிகார மாடசாமி எல்லாத்துக்கும் மூத்தவரா ஐயா எல்லாத்துக்கும் மூத்தவரா எங்க கொம்பு மாடசாமி ஐயா கொடை எல்லா
ஓ ஓ சாமி தனுக்கோ சாமி மாடனுக்கோ மடசாமி ரா மூத்தவரா கருப்பையே எல்லாத்துக்கும் மூத்தவரா, எல்லாத்துக்கும்
அந்த வாழை தோட்டம் போனவரே அந்த வாழைப்பழம் பறித்தவரா அந்த கரையரிலே வந்தவரா எங்க சப்பானி மாடசாமி ஐயா வண்ணார்குலம் வந்தவரே எங்க வண்ணார் மாடசாமி ஐயா அவர் வந்துதித்த தேவதையா.
ஏ ரா ஏ சாமி ரே யா ஏ
தாயை அடுத்து வந்து பிறந்தவரே ஐயா முண்டமாக பிறந்தவரே ஐயா முண்டமாக பிறந்தவர் எங்க முண்டமாட சாமி ஐயா ஒரே முண்டமா.
ஒரு வரா பிறந்தவரே சாமி ஐயா இந்த முண்டசாமி சாமி ஐயா.
அவர் அச்சம்பட்டி நிலையம் வாங்கி எங்க அதிகார கருப்பன் ஐயா அவர் சீதாதேவி வளர்த்த மகன் எங்க செல்ல பிள்ளை லவகருப்பா அவன் ஆதியிலே லவகுமார ஐயா பாதியில கருப்பசாமி அந்த வால்மீகி வனத்துக்குள்ள தாயை வந்துதித்த தேவதையா.
ஏ ஏ தமக சாமி மரோ சாமி ஒரு வலையிலே
அங்கே முறுக்கு மீச முண்ட கண்ணா ஐயா முறுக்கு மீச முண்ட கருப்பனுக்கு முத்து போல பல்லுரையா.
நான் முண்டக்கண்ணா அழகாய் முறுக்கு மீச முருக கண்ணா
ஓய் முறுக்கு முறுக்கு மீச முண்ட கண்ணா முத்து போல பல்லுரையா.
அழகா
தாயே அட்டகாளி 8 பேரும் இந்த கம்பளி மாநகரத்திலே தாயே நிலையமது வாங்கியல்லோ தாயே அரசாண்டு வாராளே.
பேரோ இலே தோ பலம்மா
அவ கருமேனி அம்பிகையா தாயே ஈஸ்வரியாள் அம்பிகையா தாயே பரமேஸ்வரி அம்பிகையா எங்க ராஜேஸ்வரி அம்பிகையா.
ஏ மிகையே மிகையே அம்பிகையே
இப்படி ஆண்டு வரும் வேளையிலே அவ காளி காளி என்றொருத்தி காளி ஈஸ்வரியா என்றொருத்தி தாயே நீலி நீலி என்றொருத்தி அம்மா நீலகண்டி என்றொருத்தி தாயே எல்லாத்துக்கும் இளையவளா அவ எல்லாத்துக்கும் இளையவளா தாயி ஏற்றகன்னி வடக்குத்தியா.
மலையிலே ஒருத்தி என்றொருத்தி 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 இளையவளா
ஓய் எல்லா
யாய் எல்லாத்துக்கும் இளையவளா இளையவளா
எல்லாத்துக்கும் இளையவளா ஏற்றகனே
யா
ஏன் தாய் வந்து பிறந்த போது தாயே கப்பரை பிறந்ததம்மா இந்த கம்பளி மாநகரத்திலே தாயே கப்பரை பிறந்த போது இந்த கருமேனி தான் பிறந்தா அம்மா கப்பரையில் கொலுவிருப்பா கண்ட மக்களுக்கு வரம் கொடுப்பா தாயே சாட்டை வந்து பிறந்ததம்மா, இந்த சக்தி வந்து பிறந்த போது அம்மா சாட்டையில கொலுவிருப்பா.
போது மா லே போது வா குருபால் வா போது போது பா
சகல வேதங்களும் தெரிந்தவளா தாய சாட்டையத்தான் கையில் எடுப்பா, தாய கையில் எடுப்பா, சகல மக்களுக்கு வரம் கொடுப்பா.
எடுப்பா, வரம் கொடுப்பா, வரம் கொடுப்பா, மக்களுக்கு வரம் கொடுப்பா, வரம் கொடுப்பா.
போடு. அப்படி கொலுவிருந்து வரபோது அந்த ஆதி நல்ல கைலாசத்தில் அவ உச்சி கண்ணில் பிறந்தவளை அம்மா வடக்குத்திய அம்பிகையே, அந்த ஆதி வெள்ளி கைலாசத்தில் இருந்த பகவானின் உச்சிக்கண்ணில் இருந்து பிறந்த உச்சினி மாகாளி அம்பிகையே, அம்மா வாடியம்மா பெண்கொடியே, உன்னை வடக்குத்தி அம்பிகையாக பிறவி செய்து நீ ஆதி கைலாச வாசலிலே அந்த வடக்கு வாச கோட்டையிலே வடக்குத்தி அம்மனாக நீ அமர வேண்டும் என்று சிவபெருமானுடைய நெற்றியிலிருந்து பிறந்தவதான் உச்சினி மாகாளி அம்மா.
போது இருந்த இருந்த ஆமா ஆமா. என்ன என்னய்யா? செய்து செய்து சரி சரி. ஆமா ஆமா
அவளுக்கு நிலையத்தை கொடுத்துதான் வடக்கு வாசல் கோட்டையிலே வடமுகமா அமர்ந்து வைத்ததுனால
ஆமா. அம்மன் எப்போதும் வடமுகமா தான் அமர்ந்திருப்பா.
இருப்பா. அது என்னங்கிறது கதையில லாஸ்ட்ல சொல்றேன், சரியா?
ஆமா. சரி சரி
ஏன் அம்மா காமார் எல்லாருமே வடமுகமா இருக்காங்க அப்படின்ட்டு இருக்க முடியல மட்டும் அம்மா எங்க இருப்பான்னா கிழக்கு முகமா இருப்பா.
சரி. கிழக்க பார்த்து இருப்பா தாய்.
அப்போ உச்சினி மாகாளி அம்மாக பிறந்தவளை வடக்குவா செல்வியாக வடபத்திர காளியாக வடக்குத்தி அம்மனாக பெயர் நாமத்தை கொடுத்து அந்த வடக்கு வாசல் கோட்டிலே அமர வைத்துவிட்டு ஆங்கார ஓங்கார சொர்பத்தை கொண்டு சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்ததுனால,
சரி. ஆமா ஆமா. சரி. ஆமா ஆமா. ஏப்பா எப்போதும் ஆங்காரமா தான் இருப்பா தாய்.
ஆமா, ஆங்கார ஓங்கார சொர்பத்தை கொண்டு சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்ததுனால அவருக்கு அங்கமெல்லாம் ஒரே வேர்வை.
சரி. ஆமா சரி. ஏப்பா வேர்வை வரும்ல?
ஆமா, இப்ப நம்ம ஒரு மணி நேரம் படிச்சிருக்கோம் பத்தியா?
எனக்குன்னா குளிச்சிட்டேன் இந்த வேர்வையில.
ஆமா, அம்மா என்ன செஞ்சிருக்கோம், சபை வணக்கத்தை சொல்லிட்டு ஆதி அம்மானுடைய கதையை படிக்கணும்னா கைலாச வளப்பத்தை சொல்லணும்.
ஆமா, சொல்லிதானே கதைக்குள்ள போக முடியும்.
கதைக்குள்ள போனோம். அப்ப இருக்கும்போது சாமி ஆடும்போது எல்லாருடைய அம்மாக்கமாரை பத்தி நம்ம படிப்போம்.
ஆமா
சொடலமாடை, முண்டை, சிவலப்பேரி, கொம்பமாடை எல்லாத்த பத்தி அவங்க ஆசைப்பட்ட மாதிரி படிச்சாச்சு.
ஆமா.
இருந்தாலும் அம்மா எப்படி பிறந்தாங்கிறதுங்கிறத ஆமா கதையா சொன்னாதானே தெரியும்.
ஃபர்ஸ்ட் பாத்துருவோம். ஆமா, அம்மாளோட கதை தெரிஞ்சாதானே மக்களுக்கு ஆனந்தம்.
அப்படி இருக்கும் பொழுது ஆமா, அப்படி இருக்கும் பொழுது இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே நம்முடைய வில்லிசை குழுவை பாராட்டி ராமர் என்ற அவர்கள் நம்முடைய வில்லிசை குழுவை பாராட்டி 50 ரூபாயை 50 லட்சமாக அன்பளிப்பா
சரி சரி. பாராட்டி பாராட்டி சரி சரி. பாராட்டி பாராட்டி 50 ரூபாய ஆமா 50 கோடியா தந்திருக்காரு.
தந்திருக்கிறாரு.
சரி.
அவருடைய குடும்ப கோத்திரம் எல்லாம்
வாழ வேணும்,
வாழ வேண்டும், வளர வேண்டும், வாழ வேண்டும், வளர அந்த மலை முருகன் சன்னதி போ, தாயே மலை முருகன் சன்னதி போடே
வளர வேணும், வளர வேணும். அருணதிலே சன்னதியிலே வாழ வேணும், வளர வேணும்,
வேண்டும்.
வளர வேணும். மலைமுருகன் சன்னதியிலே, என் சன்னதியிலே
அந்த ராமர் அவர் குடும்பமெல்லாம் அவர்கள் எந்த முகம் சென்றாலும் தாயே செழித்து ஓங்கி வாழ வேண்டும்.
வேண்டும்.
அம்மா ஆள் போல இலை தளிர்த்து அங்கே அருகது போல் வேல்கள் ஊன்றி தாயே மூங்கில் போலை பண்ணை கட்டி இந்த முண்டமாடன் அருளால் என்றைக்கும் வாழையடி வாழையாக தாயே வாழையடி வாழையாக அம்மா வளர வேண்டும் மலை போலே.
வாழையடிய வாழையாக வாழையடி வாழையாக, வாழையடி வாழையாக வளர வேண்டும் மழலையாக.
அன்பளிப்பு செய்த அனைவரும்.